பலரையும் மெய்சிலிர்க்க வைத்த இலங்கை Tamil இளைஞரின் திறமை. ரணிலின் திடீர் முடிவால் குழப்பத்தில் அமைச்சர்கள். இலங்கையில் வெற்றிகரமாக நடந்த அரிய சத்திர சிகிச்சை. வெளிநாட்டு இசைக்கலைஞரை அச்சுறுத்திய இலங்கை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள். இலங்கை இளைஞர் ஒருவர் இந்திய தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் இசைப்போட்டி நிகழ்ச்சியொன்றின் குரல் தெரிவு சுற்றில் போட்டியாளராக தெரிவாகியுள்ளார். மலையகத்தின் பதுளையைச் சேர்ந்த இந்திரஜித் என்ற இளைஞரே இவ்வாறு இசைப்போட்டி நிகழ்ச்சிக்கு தெரிவாகியுள்ளார். பிரபல பாடகர் எஸ் பி பியின் தீவிர ரசிகரான இவர் பாடும் நிலாவின் பாடல்களை திறமையாக பாடியதை பார்த்தும் கேட்டும் இசை அரங்கமே ஆர்ப்பரித்தது. இந்திரஜித் குறித்த போட்டியில் பங்கு பெற்றி சிறப்பாக பாடல்களை பாடியதோடு நடுவர்களின் பாராட்டுகளையும் பெற்றுள்ளார். முன்னதாக மலையகத்திலிருந்து இந்தியாவுக்கு சென்று குறித்த தென்னிந்திய இசை நிகழ்ச்சியின் மூலம் புகழ்பெற்ற அசானியை அடுத்து தாய் மண்ணுக்கு பெருமை சேர்ப்பதற்காக இசை மேடை ஏறியிருக்கும் இந்திரஜித்தின் இந்த இசை முயற்சி பலரால் பேசப்படுகிறது. மேலும் இலங்கையின் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கில்மிசா தென்னிந்திய இசை நிகழ்ச்சியில் பங்கு பெற்றி வெற்றி பெற்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் போட்டியிட உள்ளதாகவும் எனினும் ஜூன் மாத இறுதியில் இறுதி தீர்மானத்தை அறிவிப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவுடனான விசேட சந்திப்பில் இவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆனால் இதற்கு முன்னதாக முடிவை மே மாத நடுப்பகுதியில் தெரிவிக்க ஜனாதிபதி திட்டமிடப்பட்ட போதிலும் அதனை பிற்போட உள்ளார் என தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. அவர் அந்த சந்திப்பின் பின்னர் பிரதமர் தலைமையிலான அரசாங்கத்தின் சிரேஷ்ட அமைச்சர்களின் சந்திப்பும் ஜனாதிபதி மற்றும் பசில் ராஜபக்சவுடன் இடம்பெற்றது. ஜனாதிபதி வேட்புமனு தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவின் தீர்மானம் அறிவிக்கப்பட்ட பின்னர் அறிவிக்கப்படும் என இந்த கூட்டங்களில் தெரிவிக்கப்பட்டது. இங்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக ஜனாதிபதி அறிவித்துள்ளார். பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, பிரசன்ன ரணதுங்க, மஹிந்த அமரவீர, நிமல் ஸ்ரீபால, ஹரின் பெர்னாண்டோ, காஞ்சன விஜயசேகர, அனுர யாப்பா உள்ளிட்ட சிரேஷ்ட அமைச்சர்கள் குழு ரணில் பசில் சந்திப்பின் பின்னர் நடைபெற்ற இரண்டாவது சந்திப்பில் தலைவர்கள் இருவரையும் சந்தித்துள்ளது. வேட்புமனு தாக்குதலின் பின்னர் மக்களுக்கு பல்வேறு நிவாரணங்களை அரசாங்கம் வழங்குவது சிக்கலாக இருக்கும் என்பதாலேயே ஜனாதிபதியின் வேட்புமனு தீர்மானம் பிற்போடப்பட்டுள்ளதாக அரசாங்க உள்ளக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் முதன்முறையாக ஒருவரின் இரு சிறுநீரகங்களிலும் உள்ள கற்களை அகற்றும் தனித்துவமான அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடைபெற்றுள்ளது. குறித்த அறுவை சிகிச்சையானது களுத்துறை போதனா வைத்தியசாலையிலேயே இடம்பெற்றுள்ளது. இந்த அறுவை சிகிச்சை டிஸ்போசபிள் பிளெக்சிபிள் யூரிட்ரோஸ்கோப் என்ற கருவியை பயன்படுத்தி ஒரு சிறிய துளை வழியாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது நோயாளி நலமுடன் இருப்பதாக அறுவை சிகிச்சை மேற்கொண்ட மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கைக்கு வருகை தந்துள்ள வெளிநாட்டு இசைக்கலைஞரான பெண் ஒருவரை இலங்கை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அச்சுறுத்திய சம்பவம் ஒன்று நுவரெலியாவில் பதிவாகியுள்ளது. நுவரெலியாவின் வசந்த கால கொண்டாட்டங்களை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த டிஜே இசை நிகழ்ச்சி ஒன்றுக்கு வெளிநாட்டு டிஜே இசைக்கலைஞரான பெண் ஒருவர் வரவழைக்கப்பட்டார். முடிவில் ஒப்புக்கொள்ளப்பட்ட கொடுப்பனவு தொடர்பில் இசைக்கலைஞருக்கு ஏற்பாட்டு குழுவினருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து சிலரை வைத்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் குறித்த இசைக்கலைஞரை அச்சுறுத்தியுள்ளனர்.